சுகுந்தா, நாட்டி எப்படி அப்பா இருந்தது?
அப்பா, சிறப்பான நாட்டில் குறை என்பதை காண முடியாது. மிக்க மகிழ்ச்சி அடைந்தோம் அப்பா.
உங்களுக்காகவே ஏற்பாடு செய்தப்பா.
அப்படியா?
படிப்பெல்லாம் நல்ல முறையில படிச்சுட்டீங்களா?
சிறப்பானவர் படித்துவிட்டு தாயகம் திரும்பிவிட்டோம்.
சரிப்பா. மகனே, எதற்காக உங்களை வர வச்சேன் தெரியுமா?
அப்பா, ஏன் எதற்காக?
தங்கையா வளர்ந்து ஆளாயிட்டா, அவளை காலாகாலத்துல கல்யாணம் பண்ணணும்பா.
ஆமா, அப்படியா?
உனக்கு கல்யாணம் பண்ண போறோமா?
சந்தோஷமான செய்தி.
போங்கப்பா போங்கம்மா, இப்பொழுது எனக்கு திருமணமே வேணாம்.
பண்ணிக்குமா?
ஏன் யாருன்னா லவ் பண்றியா?
ஏய்
போய் சொல்லாது சொல்லி கொடு, காலேஜ் போகும்போதே தெரியும்.
என்ன பழக்கம் அதுல?
யாருன்னா லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாருன்னா இஸ்திரி ஓடி போட போறமா?
ஏண்டா
ஏண்டா
அப்பா தூக்கி போய் ஸ்டேஷன்ல சட்டியோட உட்கார வச்சிருவாங்க. சட்டி போடுற நிலைமையே பரவாயில்ல, அப்பா சட்டி வேற போறது இல்ல. Same same puppy same.
டேய்
பாத்தியா?
பாத்தியாடான்னு கருத்து விட வாங்கியாந்து குடுறான்னு சொல்லாத முடிய.
டேய், என்னுடைய தாய் தந்தை வளர்ப்பு தவறான பாதைக்கு ஒருபொழுதும் போக மாட்டாரா என் தங்கச்சி.
அதானே வேற ஒண்ணு போட்டா சொர ஒண்ணு முளைக்கும்.
கல்யாணம் வேண்டாமா?
புள்ளிக்கு பிறந்தது பூனியாகாதுடா.
ரோஜா
அம்மா அவங்களாம் கேலி செய்யறாங்க. உங்களுக்கு என்ன ஆசை? உனக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணம் செய்து ஒரு பேரனோட பேத்தி பாருங்க. எங்களுக்கு இருவருக்கும் உங்க ஆசையை நான் நிறைவேற்றுமா?
இவ்வளவுதானே ரைட்டு.
இருமா.
பேரனை பேத்தி பார்க்கணும்.
ஆமா, விடு.
அப்படின்னா முதல்ல அன்னைக்கு திருமணம் செய்யலாம்.
உனக்கு சம்மந்தமா இல்லை, அதான் விடு.
வேணாம்.
டேய், அவனுக்கு வேண்டாம், நீ கல்யாணம் பண்ணிடா.
அப்பா, ஒரு வீட்டில் கண்ணிருக்கே காலை மலரலாமா? முதல்ல தங்கச்சிக்கு திருமணம், பிறகுதாமா எனக்கு திருமணம்.
பாரா.
முதல்ல உனக்கு தானா? உனக்கு தான், உனக்கு தான்.
சண்டை போடாதீங்க, உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் போங்க.
டேய் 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 டேய்
அண்ணன் தங்கச்சி திருமணம் செய்வாங்க, அது எப்படி
ஏங்க இப்போ சொல்றேன், உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம். தப்பா நினைக்காதீங்க. இளவரசராக உங்களுக்கு ஒரு இளவரசியை பார்த்து, இளவரசிக்கு தகுந்த ஒரு இளவரசரை பார்த்து, ஒரே மனமேடையில, ஒரே தத்துவத்துல, ஒரே முகூர்த்தத்துல,
பார்த்து அடடா
ஒரே முகூர்த்தம்.
முகூர்த்தத்துல ரெண்டு பேரும் தான் கல்யாணம் போ.
அம்மா அப்பா, நான் திருமணம் வேண்டும் உங்க இருவருக்குமே மனசாபம்.
ஏய்
கால நேரம் வரைக்கும் நான் திருமணம் செய்திருக்கிறேன்.
கம்யூனிட்டி வந்து
டேய் டேய்,
டேய் டேய், கடவுளுக்கு பிறந்தவள்.
அப்பா இல்ல, அப்பா அம்மா சொல்றேன் என்னத்துக்கு சொல்றாங்க முதல்ல தெரிஞ்சா?
கோபத்துல என்ன பேசுறேன்னு தெரியல.
அப்படி இல்லைங்க, இப்போ ஒரு பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிற மாதிரி
அது உண்மைதான்ப்பா.
அது எப்படா
எவன் தண்ணி விட்டு அழிச்சிட்டு போறான்னு தெரியுமா? அதுதான் காலகாலத்துல கல்யாணம் பண்ணு போமான்ற.
போறோம் கம்முடா.
இப்ப எங்க போற?
இன்னைக்கு கல்யாணம் வேணான்ற, நாளைக்கு யாருன்னா இஸ்திரி ஓடி விட்டா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
நான் போக போறேன்.
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? எந்த ஜவுளியா வாழ்த்தால போன நான் வாய் தர்றது பாக்கா என்ன
டேய் டேய் டேய், என்னுடைய தாய் தேவதடா.
அப்பா
தனியா போற?
பாக்குறமா இந்த சொல்லுவாங்கம்மா.
அண்ணன் வரட்டுமான
முதல்ல நான் போறேன், அவன் தனியா சென்றான்.
ஏன் சொல்லுங்க? போக்கா பாத்து போக்கா.
ஐயோ ஐயோ, அண்ணார
தளபதியாரி, என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்பதற்காக திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முடியாது என்று மறுத்துவிட்டு போகிறார்கள்.
மன்னா, உண்மைதான்.
அதை நினைக்கும் பொழுது எங்கள் இருவருக்கும் மன வருத்தமா இருக்கும்.
மனவர்த்த தேவையில்லை மன்னா. இனி உங்களுக்கு முருகன் கிட்ட மொட்டை போடுறோம், உடம்பு கிட்ட சட்டை போடுறோம்,
ஏன் கண்டுபிடிச்சிட்டாண்டா.
மாட்டுக்கிட்ட கொட்டை கட்டுறோம் கிடையாது.
ஒரு காலமும்
காரணம், உங்க மகளுக்கு திருமணம் நடக்கணும், அவ்வளவுதானே. அவளை ஏன் கேட்டுக்கிறீங்க?
அவளுக்கு ஏத்த மாப்பிள்ளை இங்கே
இருக்கிறாரு.
இங்கே இங்கே யார் அது?
இங்கே.
இந்நாட்டின் போர்பட தளபதி எனக்கு
தளபதி. நன்றி கட்ட பயலை, நம்பிக்கை துரோகி, உண்ட வீட்டுக்கு இரண்டு செய்ய பார்க்கிறாய். என் மகளை கேட்கிறாய், என் மகளை மானங்கட்ட பயலை. நீ யார்? எங்கிருந்து வந்தவை? வாழ வரக்கூடியவை, போனால போகக்கூடியவை. குறிப்பாக என் இடதுகால் செருப்பு.
என் மகளை கேட்கிறாயா? மீண்டும் இந்த வார்த்தை உரைத்தால் உன் வாய்க்குள்ள இருக்க நாக்கை என் கைக்குள்ள வரும். ஜாக்கிரதை. வருகிறேன்.
செட் ஆகாது நீ பேசு.
தளபதியாரே, எவ்வளவு தைரியம் தான் கடமையை மறந்து மடமையில் ஈடுபட்டு விட்டாயே.
மகாராணி.
என் மகள் யார்? என் நாட்டு இளவரசி.
ஆமா ஆமா.
அவள் மீது ஆசைப்படுகின்றேன். இந்த எண்ணத்தை மாற்றி விடுங்க. இந்த வார்த்தை வேற யாரும் சொல்லியிருந்தா இங்க என்ன நடக்குன்னு தெரியாது. வந்த வழி பார்த்து
I say you get out.
போமா உஷாரு போ.
போச்சு போச்சு போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, கௌரவம் போச்சு, அந்தஸ்து போச்சு. நான் ஏன் பிறந்தேன்?
மயிர புடக போறேன். ஏய், எங்களை ஏன்டா அடிக்கிற?
லூஸ் ஆகுதா? லூஸ் ஆகிட்டாரா? சத்தியமா லூசு தான்.
ஏய்
சத்தியமா நீ லூசு தான், நீ லூசு தான்.
யார் லூசு? எப்படி
இப்ப ஊர்ல ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
இருக்கிறாங்க?
நம்ம ஊர்ல அண்ணன் தம்பி வந்து ஒருத்தன் பேர் வந்து நீ லூசு,
தான்.
சரி சரி
ஒருத்தன் பேர் வந்து நான் லூசு. அதுல நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
சரி.
வீட்டுல இருக்காரா லூசு லூசு தான், லூசு தான்.
நான் லூசு. புரியல.
நீ லூசு கடைக்கு போட்டாங்க.
சரி.
இப்போ வீட்டுல இருக்காரு
நான் லூசு.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்டா, கன்ஃபார்ம்.
அதான் நீ தான் லூசா, லூசு தான்.
அப்ப நான் லூசா?
ஏன்னா நீ லூசு போயிட்டா நான் லூசு யாரு? நீ தானே லூசா? மச்சான் பாயிண்ட் குடிச்சாச்சு பாரு.
பாட்டு பாட்டு
அடிச்சா லூசுன்ற.
ஏய்
நானாடா லூசு?
ஏய், என்னடா கேட்ட?
அதானே
இந்நாட்டு இளவரசிக்கு மாப்பிள்ளை என் மகளை ஏன் அங்கங்க கொடுத்து கண்காணுங்கண்ணா?
பாக்குறாங்க.
மாப்பிள்ளை அங்க இங்கேயா தேட போறேன்.
ஆ
நாட்டுல தளபதியா இருக்கிறேன், என்ன கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றியா?
ஒரு வார்த்தை.
விருப்பமா இருந்தா கல்யாணம் பண்ணி வைக்கா வாடா, நான் விட்டு போட்டவன். அதுக்காக எங்கிருந்து வந்தவன்? காலால இடிக்கூடி வேலையை கையால செய்யக்கூடிய கால் செத்துடுறா, செத்துடுறா.
ஏய் வீரமான சூடு சோறுதானா
நான் ஏன்டா சாகணும்?
ஏய்
உனக்குலாம் கிடையாது.
நான் ஏன்டா சாகணும்? ஆண்டவனே கொடுத்த உயிர், ஆண்டவனே பறிப்புக்குள் நான் ஏன் உயிரை விடணும்?
அதானே கேவலமா பேசிய மன்னர் குடும்பம்.
ஏய், கேவலமா பேச மன்னர் குழுவினி வாழக்கூடாது.
ரைட்டு சொல்லு.
சொன்னடா காத.
Right right.
ஆ டேய்,
என்ன சொன்னப்பா?
எல்லாம் சொல்லிட்டாங்க, ரைட் ஓகே. நீ
எல்லாம் சிரிக்க போறாங்க. ரைட்டு ஓகே என்ன?
என் காது என்னாச்சு?
ஒரு வாரமா சீவு ஓய்வுது
ஜி
அத்தியாவசியம் வச்சு போங்க.
இல்ல. காதுக்கே காது எனக்கு யூஸ் ஆகும்.
என் காது காதையை வச்சு திருப்ப.
ரைட்டு.
டேய், அண்ணா,
கொலை செய்து முடிக்கும் இனி மன்னர் குடும்பம்
ஆமா, காதோடு சொல்லுது
நல்ல முறையில் இருக்கக்கூடாது.
புறப்பாடு.
ஞாபகம்.
கொடுக்கும் மனம் படைத்த நம் மதிப்புரிய விநாயகநல்லூர் சேர்ந்த அஇஅதிமுக அச்சிரப்பாக்கம் மாணவர் அணி செயலாளருமான மற்றும் ஏகவள்ளி ஸ்டூடியோவின் உரிமையாளருமான நம் திருவாளர் எஸ் சரத்குமார் குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயலாக இருக்கக்கூடிய அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 500 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஐயா சரத்குமார் அவர்களுக்கு மனம்.